Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி நம்ம வீட்டில் புது ப்ராடக்ட் ஒன்று வாங்கியிருக்கு. இது நாங்கள் ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே ரெண்டு வாங்கினோம். அது எங்கே போச்சுன்னு தெரில. இது ஒன்று நூறுரூவாக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. இது என்ன ஏதுன்னு உங்களுக்கு தெரியும். வாட்டர் ப்ரீ என்ன பிரியோப்பியா தண்ணி க்ளீன் பண்ணுற குட்டி மெஷின். எதனால நான் இது வாங்கிட்டு வந்தேன்னா பயங்கர சவுண்டு கேட்கும். கிரைண்டர் ஓடி இருக்குது. நம்ம கிரைண்டரை ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணிடலாம். பயங்கர சவுண்டு கேட்கு. இது இப்போ எதுக்கு நான் வாங்கிட்டு வந்துட்டேன்னா, இது வந்து தண்ணி க்ளீன் பண்ணுறது பார்த்தீங்களா. இது ஒன்று பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இது அடிக்கடி என்னது இவ்வளோ வந்து வ- வம்பாயிருது. எனக்கு வாரத்துக்கு ஒரு நாள் வாரத்துக்கு ஒன்று வாங்க வேண்டியதாக இருக்குது. இது க்ளீன் பண்ணாலும் சுத்தம் பண்ணாலுமே சோப் போட்டாலும் போகிறது இல்லை. அதனால நம்ம குடிக்கிற தண்ணியில் அந்த மிஷினில் பிடிக்கிறோம். இருந்தாலுமே இதில் வந்து சில நேரத்தில் வந்து டக்குன்னு இவரு குடிச்சிட்டு தண்ணி காலி பாட்டிலெல்லாம் வந்து மிஷின் தண்ணி பிடிக்க மாட்டார். ஒரு சோம்பேறி, இந்த தண்ணி பிடிக்காரு. அதனால் இது ஒன்று நூறுரூவாக்கு ரெண்டு நாளாவது வாங்கிட்டு வந்து, ஆனால் நான் மறந்துட்டேன். இன்றைக்கி சரி நம்ம அதை மாட்டும் போது நம்ம பிள்ளை தங்க பிள்ளைங்களுக்கும் காட்டிடலான்னு காட்டுறேன். இதை கழட்டிடலாமா? இப்போ பாருங்கள், கழட்டின பின்னாடி இது இப்படி தான் தண்ணி வரும். இப்போ ஒரு பெரிய மேட்ரு ஆகிட்டு இது வாய் நல்லா பெருசாக இருக்குது, இது வாய் சின்னதாக இருக்குது. இது இதுக்குள்ளே போகுமான்னு ஒரு கன் இது இதுக்குள்ளே போகுமான்னு ஒரு கன்ஃபியூஸாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னடா போக மாட்டேங்குது, இவர் எங்கே நோயை இழுத்துட்டு வந்துருவாளோன்னு ஒரு பயம். அதனால தான் இதை வாங்கிட்டு வந்தாச்சு. இது ரப்பர் தான், இருந்தாலுமே இதுக்குள்ளே போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ட்ரை பண்ணுவோம். அப்பாடி தம் கட்டி மாட்டியாச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன பிரச்சனை ஆகிட்டு, இந்த பைப் இப்படி ஆன் பண்ணால் தண்ணி இது வரைக்கும் தெரிச்சு வருது. இந்த தண்ணி ரொம்ப ஸ்லோவாக வருது. ஒன்றும் நம்ம பாத்திரம்லாம் கழுவுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் பாத்திரம் எப்படியாவது கழுவிட்டு போயிடலாம் நான் நினைக்கிறேன். ஆனால் குடிக்கிற தண்ணி இவர் வந்து டக்குன்னு என்ன செய்யணும், பைப் தண்ணி பிடிச்சிடுறாரு. மழை வேற பெய்யுது, பயமாக இருக்குது, நோய் எடுத்துகிட்டு வந்துடுவானோ. சரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணலாம். நமக்கு ஆரோக்கியம் தான் முக்கியம் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நமக்கு ஆரோக்கியம் முக்கியமாக கஷ்டப்படுறது முக்கியமா? ஏன்னா ஆஸ்பத்திரியெலாம் செலவு பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இதே ஓகே ஓகே நான் நினைக்கிறேன். நம்ம பாத்திரம் தேய்க்கும் போது லேசாக இப்படி திறந்து வச்சு இவ்வளோ பாத்திரத்தில் நம்ம தண்ணியில் பாத்திரம் செஞ்சோன்னா, ஆனால் என்ன ஆகுது, இப்படி தண்ணி இப்படி ஆன் பண்ணோடனே இது ஃபுல்லாக தண்ணி தெறிக்குது. இந்த ஃபர்னிச்சர்லாம் நனையுமோன்னு அது ஒரு பயமாக இருக்குது. கஷ்டப்பட்டு மாட்டிக்கிட்டேன். இப்போ கழட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் என்ன நினைக்கிறேன், ஃபுல்லாக ஓப்பன் பண்ண இவ்வளோத்துல நம்ம பாத்திரத்தை கழுவிடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் இது கழட்ட போகிறது கிடையாது, சரிங்களா? ஆனால் இதிலலாம் ஃபுல்லாக ஈரமாகுது. இதெல்லாம் நனைஞ்சிருமோ ஊதிருமோ போய் சொன்னால் எப்படி நான் எப்படி தண்ணி பிடிக்கிறேன் அதை காட்டணும்ல. அதனால் இந்த கேனை வச்சு இப்போ நான் தண்ணி பிடிக்கிறேன். ஆனால் இங்கெல்லாம் ஈரமாகுது. இப்போ இந்த கேன் நமக்கு சுத்தமான என்ன சொல்லுவோம், க்ளீன் வாட்டர் ப்ரீவியூ தண்ணி கிடச்சிட்டு. நீங்கள் நினைக்கலாம், உனக்கு எதுக்குடி இந்த திமிரு, இது இருக்கும்போது இது எதுக்குடின்னு கேட்பீங்க. இது எனக்கு, இது எங்கள் வீட்டுக்காரருக்கு. அவர் டைரக்ட் தண்ணி பிடிக்காரு, அதனால பயத்தில் இதை வாங்கி மாட்டியாச்சு. இப்போ மீண்டும் tata bye bye love you. உண்மையானால் by by love you.